பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என் வாழ்க்கையில் எந்த சந்தோஷத்தையும் நான் பார்க்க முடியவில்லை. என்னுடைய காரியமெல்லாம் ஏமாற்றப்பட்டது போல் இருக்கிறது. நான் என் வாழ்க்கையில் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். என்னுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்பட வேண்டும். என்னுடைய எல்லா விஷயத்திலேயும் கர்த்தர் என் கூட இருக்க வேண்டும் என்று நான் அநேக தரம் தேவ சமூகத்தில் கேட்டுக்கொண்ட பிற்பாடும் என் வாழ்க்கையில் எல்லாமே தோற்று போனது போல துக்கமாய் இருந்து கொண்டிருக்கிறேனே என்று தேவ சமூகத்தில் அழுது விழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு நான் தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக ஜனங்கள் தேவ சமூகத்தில் நின்று ஆண்டவரிடத்தில் கேட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, என் காரியத்தில் கர்த்தருடைய கரம் வைக்கப்படட்டும், என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய கரம் வைக்கப்படட்டும், என் பிள்ளையினுடைய காரியத்தில் கர்த்தருடைய கரம் வைக்கப்படட்டும், என்னுடைய பலவீனத்தில் கர்த்தருடைய கரம் வைக்கப்படட்டும். ஏது ஏது காரியத்தை தேவ சமூகத்தில் நீங்கள் கேட்டுக்கொள்கிறீர்களோ அந்த காரியங்களை கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்கும்போது நம்முடைய இருதயம் சந்தோஷப்படும். வருடக்கணக்காய், மாத கணக்காய், நாட்களாய் பலவீனத்தோடு காணப்பட்டு கிடக்கக்கூடிய ஜனங்கள் உண்டு. அந்த வியாதியை கர்த்தர் மாற்றி கொடுக்கும்போது அவர்களுக்குள்ளாடி ஒரு மன மகிழ்ச்சி உண்டாகும். கடன் பாரத்திலிருந்து ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுக்கும்போது அதிலிருந்து அவர்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி உண்டாகும். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை சந்தோஷமாய் வைத்து கொள்வதுதான் அவருக்கு விருப்பம். ஆனால் சத்துருவானவன் இந்த சந்தோஷத்துக்கு விரோதமாய் குடும்பங்களுக்குள் பல பிரச்சனைகளை கொண்டு வந்து போட்டு குடும்பங்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறான். இந்த குடும்பம் துக்கமாய்தான் இருக்க வேண்டும். இந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை தூண்டிவிட வேண்டும். இந்த குடும்பத்தில் ஜெபத்தை கொடுக்கக்கூடாது. இந்த குடும்பத்தில் பாடல் பாட வைக்கக்கூடாது. துதிக்கிறவனுக்கு விரோதமாகவும் ஆராதனை செய்கிறவனுக்கு விரோதமாகவும் எழும்பி நிற்கக்கூடிய சக்திகளை ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த சத்துருக்களை, அந்த சக்திகளை நான் முறியடிப்பேன். என் பிள்ளைக்கு விரோதமாய் எழும்புகிற அத்தனை கிரியைகளையும் நான் அழித்து போட்டு அந்த குடும்பத்தில் நான் உதிக்கும் போது சந்தோஷம் அங்கு உண்டாகும், மன மகிழ்ச்சி அங்கு உண்டாகும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இது ஏன் வார்த்தை தான், ஆண்டவரே ஆண்டவரே இது எனக்குண்டான வார்த்தை தான், இந்த வார்த்தையை நான் பிடித்து கொள்ளுகிறேன். என் குடும்பத்தில் அந்த மகிழ்ச்சி இல்லை, அந்த சந்தோஷம் இல்லை, என் பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்து போன இடத்துல ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறார்கள். என் பிள்ளைக்குண்டான வார்த்தை தான் ஆண்டவரே. இந்த வார்த்தையை வைத்து ஜெபிக்கும் போது அவள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறையிருப்பு மாற்றப்படும், அந்த பிரிவினைகள் மாற்றப்படும், அந்த வியாதி மாற்றப்படும். என் குடும்பம் கட்டப்படுவதற்கு, நான் சந்தோஷமாய் இருப்பதற்கு கர்த்தர் என்னோடு கூட இருப்பாரேயானால் அந்த சந்தோஷம் நிலை வரப்படும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்லுகிறேன் என்று அந்த சந்தோஷத்தை குறித்து பவுல் அப்போஸ்தலன் கூறுகிறார். சந்தோஷம் என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த சந்தோஷத்தை கெடுக்க நினைக்கக்கூடிய சத்துருக்கள் அநேகம் எழும்புவார்கள். புருஷன் எழும்பலாம், பிள்ளைகள் எழும்பலாம், குடும்பத்தார் எழும்பலாம். இப்படி அநேகர்கள் நம்முடைய சந்தோஷத்துக்கு விரோதமாய் எழும்பும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்குள்ளாடி நீ வா, என் சமூகத்தில் வந்து அமர்ந்திரு, உன்னுடைய சந்தோஷம் நிலைவரப்படும். என் செட்டைக்குள் நீ வந்து அமர்ந்திருக்கும்போது அதில் ஒரு வேலி அடைப்பு உண்டாகும். அந்த வேலி அடைப்பை தாண்டி சத்துருவானவன் வர முடியாது. அந்த கோட்டைக்குள் சத்துருவானவன் வர முடியாது. நான் உனக்கு கோட்டையும் அரணுமாய் இருந்து உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் அல்லவோ. அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், நான் உன்னை சந்தோஷப்படுத்துவேன். உன்னுடைய துக்கமெல்லாம் மாறி போக போகிறது. உன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நான் நிறைவேற்றி தருவேன். வேலை கிடைக்கணுமா? உன்னுடைய வியாதி மாற்றப்படணுமா? உன்னுடைய கடன் பாரம் மாற்றப்படணுமா? ஏது ஏது காரியத்தில் கர்த்தர் அவர் கரம் வைக்கும்போது உன்னுடைய சரீரத்தில், உன்னுடைய சூழ்நிலைமையில், உன்னுடைய குடும்பத்தில் மாற்றங்கள் சம்பவிக்கும் போது அதில் ஒரு மனமகிழ்ச்சி உண்டாகுமே. அது தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளை சந்தோஷமாய் இருக்கிறான், என் மகள் சந்தோஷமாய் இருக்கிறாள். அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க நம்மை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். என் பிள்ளை இந்த காரியத்தை குறித்து சந்தோஷப்படணும். அவள் வாஞ்சித்து கொண்டிருக்கக்கூடிய காரியத்தில் அந்த கர்ப்பத்தின் நன்மையை கொடுக்கும்போது அதில் ஒரு மனமகிழ்ச்சி உண்டாகும். வீடு இல்லாமல் தவித்து கொண்டிருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு கூடாரத்தை கொடுக்கும்போது அதில் ஒரு மனமகிழ்ச்சி உண்டாகும். நல்ல ஒரு இடத்துல ஒரு வேலை கிடைக்கும்போது, நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் உங்களை ஆண்டவர் வைக்கும்போது அதில் உங்களுக்கு சந்தோஷம் வருமல்லவோ. அந்த சந்தோஷத்தை பார்க்கிறதற்கு பரலோகம் ஆவலாய் இருந்து கொண்டிருக்கிறது. அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் பக்கத்தில் வந்து அமர்ந்து கொள்ளுங்கள், நான் உங்களுக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறேன் அல்லவோ. பிதாவினிடத்தில் பரிந்து பேசக்கூடிய தெய்வம் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சந்தோஷத்தை தருவேன் என்று. அந்த சந்தோஷம் நிறைவாயிருக்குமாம். அந்த சந்தோஷம் குறைவுள்ள சந்தோஷம் அல்ல, நிறைவான சந்தோஷத்தை நான் உன் கரத்தில் தந்து உன்னை மகிமைப்படுத்துவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு ஜனங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே, இந்த சந்தோஷத்தை நான் பெற்றுக்கொள்வதற்கு என்னிடத்தில் ஏதாகிலும் பாவங்களோ சாபங்களோ இருக்குமே ஆனால் அவைகள் முறிந்து போகட்டும் என்று சொல்லி இன்றைக்கு எத்தனை பேர் கேட்க போறீங்க? அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அந்த கிருபையை உன் குடும்பத்தில் வைக்கிறேன், அந்த வல்லமையை நான் உன் குடும்பத்தில் வைக்கிறேன், அந்த பலனை நான் உன் குடும்பத்தில் வைக்கிறேன் என்று இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னது போல, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னது போல நாங்கள் உம்முடைய சமூகத்தில் கேட்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு அந்த சந்தோஷத்தை, அந்த நிறைவை, அந்த மகிழ்ச்சியை எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படட்டும். அந்த குடும்பத்தில் சந்தோஷம் நிலைபெறப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.